அதிமுக விஜயோட வந்து கூட்டணி சேர்ந்துறது இப்போ சொல்ல முடியாது, அது எலெக்ஷன் டைமில் தான் சொல்லுவோம் அப்படின்னு முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் சொல்கிறார். அரசியல் சாதுரியம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் இருக்கும். விஜய் வந்து அரசியலுக்கு வருதுன்னு சொல்கிறாரு, அவருக்கு ஆதரவு எப்படி இருக்குங்கிறதை யாராலும் கணிக்க முடியுமா சொல்லுங்கள்? ஜெயலலிதா அவங்க உயிரோடு இருக்கும்போதே விஜய் சில இடங்கள்லாம் நின்று ஆயிரம் ஓட்டு கூட வாங்கலை அவருடைய இவங்களை நம்பி. அப்போ ஒருத்தருடைய தகுதி என்ன, ஒருத்தருடைய பலம் என்னன்னு தெரியாமல் கூட்டணியை பற்றி நீங்கள்லாம் அதிமுக தலைவர்கள் பேசலாமா? ஜெயலலிதா மேடம் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சில் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி ஆறில் தேர்தல் வந்தது. எல்லாரும் அவர்கிட்ட போய் சொன்னாங்க, விஜயகாந்தை சேர்த்துக்கங்க, அவருக்கு செல்வாக்கு இருக்கணும். முடியாதுன்ட்டார். அவரை தேர்தலில் நிற்க சொல்லுங்கள், அவர் எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குறாருன்னு பாருங்கள், அந்த சதவீத ஓட்டை வச்சு தான் அவர்கிட்ட வருங்கால கூட்டணி வைப்பேன்னாரு. ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில், சட்டசபை எலெக்ஷனில் விஜயகாந்த் எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினார். அதற்கப்புறம் தான் ஜெயலலிதா அவர் ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்று அடுத்த எலெக்ஷனில் அவருக்கு முப்பத்தொம்போது சீட்டை கொடுத்து நிற்க வச்சார் கூட்டணி. அதுதான் தலைமை. இது விஜயோட பலம் என்னன்னே தெரியல. இந்த செல்லூர் ராஜா கேட்டால் விஜய் எம்ஜிஆர் அது ஒரு கோமாளி இந்த செல்லூர் ராஜா. இப்போ என்னடா நான் ஜெயக்குமார் அவர்கள் கூட்டணி பற்றி அப்போ பேசுவோங்கிறாங்க. விஜய் இவர் இவர் நாம் தமிழர் சீமானு அதிமுக சேர்ந்தால் திமுகவை தோக்கடிச்சிடலாம். நாம் தமிழர் சீமானாச்சும் எலெக்ஷனில் நின்று ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. நீங்கள் விஜயோட பலம் என்னன்னு தெரியாமல் நீங்கள்லாம் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் சாதுரியம் இல்லை அப்படிங்கிறத தான் நான் தெரிவிக்க விரும்புகிறோம், கரு கருத்தாக தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்தது, stalin அவர்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறார். மணமக்கள் வாழ்த்தி பேசும்போது, மணமக்களே உங்கள் குழந்தைகளுக்கு தமிழ் பெயராக வையுங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த கள்ளச்சாராயம் கரபுரண்டு ஓடி அவன் அவன் செத்துக்கிட்டு இருக்கான். கள்ளக்குறிச்சிக்கே போகாமல் இங்கே வந்துக்கிட்டு திருமணத்துக்கு போய் வாழ்த்து பாடிக்கிட்டு இருக்கார். அதுலேயும் தமிழ் பெயர் வைக்கணுமா? முதல்ல இவருக்கு உங்கள் அப்பாவே தமிழ் பேர் வைக்கலை. சாமி கண்ணோ ஏதோ ஒரு பேர் வச்சார். ஸ்டாலினின் உண்மையான பெயர் வந்து மொதல் வச்ச பேர் சாமி கண்ணு அப்படிங்கிற ஒரு பேருன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்னு வச்சார். அவங்க அப்பாவே அவருக்கு தமிழ் பேர் வைக்கலை. ஸ்டாலின்ங்கிறது தமிழ் பெயர் இல்லை, அது வந்து இவருடைய ரஷ்யன் சர்வாதிகாரியுடைய ஒரு பேர். இவர் வருங்காலத்தில் ஒரு சர்வாதிகாரி போல் செயல்படணும்னு அவங்க அப்பா நினச்சாருன்னு நினைக்கிறேன். அதனால் சாமி கண்ணுங்கிற பேரை விட்டுட்டு ரஷ்ய சர்வாதிகாரி பேரை, தமிழ் இல்லாத ஒரு பெயரை stalin என்று வைத்தார். ஸ்டாலின்ங்கிற நீங்கள் எழுதுனீங்கன்னா முதல் எழுத்தே தமிழில் எழுத முடியாது, சுடாலின்னு தான் எழுதணும். இஸ் என்பது வடமொழி சொல். இஸ்ஸன்னா போட்டிங்கனாலே அது தமிழ் பேர் இல்லை, வடமொழி சொல். உங்கள் உங்கள் பேரே இது இல்லை. அந்த பேரை வச்சதுக்காகவே உங்களை வந்து சென்னையில் மிக பிரபலமான ஒரு கல்லூரிக்காக ஸ்கூலு சர்ச் பார்க் அவருடைய சுயசரிதையில் எழுதியிருக்காரு. அதில் உங்களுக்கு சீட்டே கொடுக்க மாட்டேன்ட்டான், உங்கள் பேர் இப்படி இருந்ததுனாலன்னு அவரே சொல்லியிருக்கார். நீங்கள்லாம் தமிழ் பேரை பற்றி பேசலாமா? நீங்கள் வெளிநாட்டு பேரை வச்சாரு துர்கா stalin வச்சுருக்கீங்க. துர்காங்கிறது தமிழ் பெயரா சாஸ்கு சமஸ்கிருத பேரா சொல்லுங்கள். துர்காங்கிறது வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்த சொல், அது அதுவும் தமிழ் பெயர் இல்லை. உங்கள் பையனுக்கு உதய நிதின்னு வச்சிங்க. உங்களுக்கு முதலே தெரியும்னு நினைக்கிறேன், பிறக்கும்போதே இவர் நிதி விஷயத்தில் ஃப்ராடு பண்ணுவாருன்னு முதலே தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் நிறைய பேருக்கு நிதி நிதி, ஏன்னா நிதி விஷயத்தில் அத்தனை பேரும் கொள்ளையடிப்பீங்கன்னு தெரிஞ்சு வச்சாங்களா என்னன்னு தெரியல. அது மாதிரி இவர் எந்த பேரையும் தமிழில் வச்சுக்கிறதுங்கிறது மற்றவர்களுக்கு சொல்லும் அறிவுரை, அவ்வளோதான். இவர் அதை வாழ்க்கையில் கடைப்பிடிச்சதாக கிடையாது. அதனால் stalin அவர்கள் சொல்ல, மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லாதீர்கள், முதல்ல உங்கள் பேர் மாற்றுங்க சாமி கண்ணுன்னு. அடுத்தது ட்விட்டரில் இன்றைக்கி இந்த பெண்மணிகள், பெண் எம்பிகள் பெரிய ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. பெண் எம்பிக்கள் எப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பெண் அஞ்சு பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு கனிமொழி, அதுக்கடுத்தது தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதுக்கடுத்தது Jothimani, Congress M P, Karur M P, Thamizhachi Thangapandian D M K M P, தென் சென்னை எம்பி. இவங்க இவங்க கனிமொழி வந்து தூத்துக்குடி எம்பி, திமுக எம்பி. இவங்க மூணு பேரும் இன்னும் ரெண்டு பெண்மணியோட சேர்த்து போட்டாங்க. ஒருத்தவங்க மகு மொய்த்ரா, இன்னொருத்தவங்க சுப்ரியா. மகு மொய்த்ரா யாருன்னா மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்க. பிச்சு வாங்குவாங்க இதில் பார்லிமெண்ட்டில் பேச்சு அவ்வளோ அழகாக பேசுவாங்க. சுப்ரியாங்கிறது சரத் பவாருடைய பொண்ணு. அவங்க பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி படித்தவங்க, பிச்சு வாங்குவாங்க. ஸோ அவங்க எக்கனாமிக்ஸில் படித்தவங்க மொய்த்ரா, அவங்க மொய்த்ரா. இந்த ரெண்டு பேரையும் இந்த மூணு மூணு குரூப்பும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் மீண்டும் எம்பி ஆகிவிட்டோம் அஞ்சு பேரும். இவங்க அரசு இதை பா பார்லிமெண்ட்டை கல கலக்க போகிறாங்களாம். அவங்களோட அவங்க நல்லா பேசுகிறவங்களோட இது மூணு வாயவே திறக்காத கேஸ் இது மூணும். நீங்கள் க ஜோதிமணி எடுத்துட்டிங்கன்னா செவரேறி குதிப்பார். அவர் என்னைக்காச்சும் நல்ல ஆங்கிலத்தில் நல்ல விஷயங்களை பேசுனதை இந்த ஜோதிமணி விஷயத்தில் பார்த்துருக்கீங்களா? இவங்க வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் எப்போவாச்சும் சம்மந்தம் இல்லாத பேச்சை போட்டு அது யூடியூப்பில் போட சொல்லுவார், நானும் பேசுகிறேங்கிறதுக்காக. கனிமொழியை வேகமாக பேசுவார். நிர்மலா சீதாராமன் எடுத்து பேசிட்டா வாயை திறந்து பதில் சொல்ல மாட்டார், உட்காந்துருவார். உட்காந்துட்டு தலையை குனிஞ்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பார். நீங்கள் மூணு பேரும் பேசி பெரிய இது பண்ணவங்கள, அவங்கெல்லாம் பெரிய லெவலில் பேசினவங்கள நானும் இதுக்கு எங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் அஞ்சு பெண் எம்பிக்கள் வந்துட்டோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் பெண் எம்பிகளாக இருந்து எதையும் சாதிக்கவில்லை. மொய்த்ராவும் சுப்ரியாவும் பார்லிமெண்ட்டே கலக்குனாங்க. பார்லிமெண்ட்டில் போய் மு பிரைம் மினிஸ்டர்லேருந்து யாரை கேட்டாலும் அந்த ரெண்டு பேரும் அவ்வளோ உயர்வாக சொல்லுவாங்க. அதனால் அவங்களோட இவங்கள சேர்த்துக்கிட்டு நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அதே குரூப் வந்துட்டோம்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் அவங்கெல்லாம் பெருசாக அவர்களோடு சேர்ந்து இவர்கள் பெயரையும் போட்டு ஃபோட்டோவையும் போட்டுட்டு தங்களை மிக உய பெரிய எம்பிகளாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் கனிமொழி சொல்லிக்கிறாங்க என்னென்ன, அந்த ஃபோட்டோ அஞ்சு பேரை போட்டு போருக்கு தயாராக மீண்டும் வந்து விட்டோம், அவங்களோட சேர்ந்து ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்கள முன்னாடி வச்சுட்டு போருக்கு தயாராக மீண்டும் வந்து விட்டோம். எங்கே போருக்கு தயாராகிறது? நீங்கள் எந்திரிச்சு பேசுனா அமித்ஷா முறைச்சா அப்படியே வாய மூடிட்டு அப்படியே உட்காந்துருக்கீங்களே, அமித்ஷாவால் நமக்கு நிறையா காரியம் ஆகணும்னு. அந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் சொன்னால் நாளைக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு போகணும் அப்படின்ட்டு வாயை மூடிட்டு உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் எங்கே போருக்கு போகிறவங்க? போருக்கு போகும் வீர மங்கைகளா நீங்கள்? வாயை திறக்காத ஜோதிமணி எல்லாம் போருக்கு போகிற வீரமங்கையா? வாயை இப்போ திறக்காத தமிழச்சி தங்கப்பாண்டியெல்லாம் போருக்கு போகிற வீரமங்கையா? மொய்த்ராவும் சுப்ரியாவும் இருக்காங்கன்னா அவங்கள சொல்லுங்கள் வீரமங்கை. ஆக அவங்களோட ஃபோட்டோவை நீங்கள் சேர்ந்து போட்டு மொய்த்ராவையும் சுப்ரியாவையும் நீங்கள் அவமானப்படுத்தி இருக்கிறீர்கள். வீரமாக பேசக்கூடிய எம்பிகளை உங்கள் ஃபோட்டோவுடன் சேர்த்து போட்டதன் மூலம் அவர்கள் இருவரையும், திறமைசாலிகளான அவர்கள் இருவரையும் நீங்கள் அவமானப்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய.